மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் திமுக தேர்தல் பணிக்குழு செயலாளர் கடலூர் இள புகழேந்தி அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
மூன்று அமைச்சர்கள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர சபாநாயகர்கிட்ட அனுமதி கேட்டோம், அவர் மறுக்கிறார் அப்படின்னு சொல்லி நேற்று வெளிநடப்பு செய்தாருங்க உதயகுமார் தலைமையில் அதிமுக எம்எல்ஏக்கள். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. பொன்முடி, செந்தில் பாலாஜி, கே என் நேரு இவங்க மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அனுமதி கேட்டோம், மறுக்கிறார் சபாநாயகர் அப்படின்னு சொல்லி எதுக்காக நாங்கள் இந்த இந்த தீர்மானத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறோங்கிறதையும் அவங்க விளக்கியிருக்கிறாங்க.
தினசரி வெளிநடப்பு செய்யணும்னு முடிவு பண்ணியாச்சு. வெளிநடப்பு செய்யறதுக்கு என்னவாவது ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சிக்கணும்னு வச்சியாச்சு. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை, தமிழ்நாட்டினுடைய நன்மைகளை, எதிர்கால வளத்தை, மாநிலத்தினுடைய பெருமைகளை எல்லாவற்றையும் சரி செய்வதற்கு, அதாவது நியாயமான உரிமைகளை பாதுகாக்கவும் நம்முடைய ஒன்றிய மாநில அரசினுடைய உறவுகளை மேம்படுத்தவும் நம்முடைய முதல்வர் ஒரு உயர்மட்ட குழு அமைச்சு ஒரு பெரிய அளவுல ஒரு நூத்தி பத்துல ஒன் டென்ல ஒரு விதியின் மூலமாக ஒண்ணு தீர்மானம் பார்க்க கொண்டு வந்தார். அந்த நேரத்துல எல்லாருமே இந்த மாநிலத்தின் மீது அக்கறை கொண்ட அனைவருமே வந்து அதை ஆதரிக்கின்ற பொழுது இந்த எடப்பாடி இன்னைக்கு வெளிநடப்பு பண்ணிருக்குல்ல, இந்த எடப்பாடி கூட்டம் எதை பற்றியுமே கவலைப்படாம சைலண்டா, ஏற்கனவே வந்து பிஜேபி என்பது யூனியன் கவர்மெண்ட் பாசிஸ்டுகள், அவங்க இடதுசாரி புத்தி உள்ளவங்க, அவங்களுக்கு வந்து நல்லது சமூக நீதி எதுவும் கிடையாது, அவர்கள் வெளியே போகலாம். மாநிலத்திற்கு உரிமை மட்டுமல்ல, மாநிலங்களே கூடாது என்பது பாரதிய ஜனதாவின் துவக்க கால கொள்கையாக கோல்வாக்கர் போன்றவர்கள்லாம் பஞ்சாப் தாட்ஸ் என்ற புக்கில் எழுதுனதே மாநிலமே கூடாது இந்தியாவுக்கு அப்படின்னு சொன்னவங்க. அந்த கூட்டம் நேற்று இதை சொன்ன உடனே உரிமைகளுக்காக பேசணும்னு எஞ்சி வெளியே போகுது, கூடவே சைலண்டா போனா என்ன அர்த்தம்? நீங்க இப்படியெல்லாம் எதை பற்றியுமே கவலைப்படாம போயிட்டு இப்ப என்ன மூணு அமைச்சர் மேல என்ன நம்பிக்கை இல்லா தீர்மானம்? இல்ல நம்பிக்கை இல்லா தீர்மானம்னா என்ன? எதுக்காக கொண்டு வர்றது நம்பிக்கை இல்லா தீர்மானம்? ஏன் அதை வந்து நீங்க வந்து வாதம் பண்ணும்போது பேசும்போது பேசுங்களேன். இன்னும் கூட கேட்டீங்கன்னா இவர்கள் வெளிநடப்பு செய்வதை வந்து நம்முடைய தலை முதல்வர், எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி, நான் வருத்தப்படுறேன், மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஆக இருந்தாலும் மிகப்பெரிய முரண்பாடாக இருந்த ஜெயலலிதாவாக இருந்தாலும் கூட, பிற கருத்து வேறுபாடு இருந்தாலும் மாநில உரிமைகளுக்காக நாங்கள் விட்டு தர மாட்டோம்னு இந்த விஷயத்துல எல்லாரும் ஒன்னா இருக்கிறவங்க. ஆனால் அவர்கள் பேரை சொல்லிக்கிட்டு இருக்கிற எடப்பாடி இப்ப ஏன் வெளியே போறது எனக்கு வருத்தம் என்று சொன்னது மட்டுமல்ல, பிறகு திரும்ப ஒண்ணு சொன்னாங்க. இது குறித்து நான் இதை நூத்தி பத்து விதியில இதை படிச்சு முடிச்ச உடனே இந்த தீர்மானத்தை குறித்து நீங்கள் பேச, விவாதம் செய்ய, கருத்து கூற அனுமதி உண்டுன்னு ஸ்பீக்கர் வழியால் சொல்ல வச்சுட்டாரு. இவ்வளவும் இருக்கும் பொழுது நீ ஏன் வெளியே கருத்துக்கு சொல்லு, விவாதத்துக்கு வா என்று அழைக்கிற நேரத்துல வெளியே போற, நாட்டு பிரச்சனை குறித்து இருக்கும் பொழுது வெளியே எஞ்சி போற,
பதவி பிரமாணம் எடுக்கும்போது அளித்த உறுதிமொழியை மூணு பேரும் மீறி இருக்கிறாங்க, அதனால தான் நாங்கள் இதை கொண்டாடுறோம் அப்படிங்கிறாங்க.
கோர்ட்டுக்கு போய ஏன் சட்டத்தை எடுத்துக்கிட்டு போய சட்ட போராட்டம் பண்ண, அது என்ன சட்டமன்றத்து உள்ளார நீ என்ன பண்ண போற? நம்பிக்கையில்லா தீர்மானம் நாங்க இல்லைன்றோம், மறுக்கிறோம். நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது என்ன?
அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது, அதுக்கப்புறம் அமலாக்கத்துறை செய்தி வெளியிட்டிருக்கு, ஊடகங்களில் பத்திரிகையில் அது தொடர்பான செய்திகள்லாம் வந்திருக்கு, அதன் அடிப்படையில் தானே நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறாங்க. கடந்த காலங்களில் இது போல் செஞ்சிருக்கிறாங்க, நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்லாம் சொல்கிறாரு.
எல்லாம் இந்தியா முழுக்கும் எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய மாறுபட்ட அரசியல் ரீதியாக முடிவெடுக்கக்கூடியவங்க வீட்டுக்கெல்லாம் போறது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. நாடு முழுக்க நாரி போச்சு இந்த அமலாக்கத்துறை. அதை விட இன்னொன்னு என்ன தெளிவா சொல்லணும்னா, அஜித் பவார் கதை என்னாச்சு? அவரை வந்து ஒரு வாரத்துக்கு முந்தி அந்த ஊர்ல மீட்டிங்கை போட்டு நரேந்திர மோடி ஏறி மேடையில பத்தாயிரம் கோடி கொள்ளையடித்தாய், ரெண்டாயிரம் கோடி எதற்காக கொள்ளையடித்தாய், ஆதாரம் என்னிடம் இருக்கிறது, அமலாக்கத்துறையின் மூலமாக எல்லாம் வந்து விட்டது அப்படிலாம் மோடி பிரைம் மினிஸ்டர் பேசுறாரு. திரும்ப ஒரு பத்து நாளைக்கு பிறகு இந்த அஜித் பவார் வந்து போய் பிஜேபியில சேர்ந்துறார். சேர்ந்த உடனே புனிதராகி விடுகிறார். அமலாக்கத்துறை எல்லாம் சைலண்ட் ஆயிடுது. துணை முதலமைச்சர் ஆகுறாங்க. அந்த கட்சியை அங்க உடைக்கிறதுக்காக இந்த வேலை செய்யக்கூடிய பிஜேபியின் அமலாக்கத்துறை என்பது நியாயமாக சரியாக இருப்பது அல்ல. அது எப் பிஜேபி தன் கையில அமலாக்கத்துறையை எடுத்துக்கிச்சோ அப்பவே அதனுடைய ஒரிஜினாலிட்டி, அதனுடைய சட்டத்தன்மை, அந்த சிறப்பு பெருமை எல்லாம் போயிடுச்சு. இப்ப பிஜேபி சொல்றதை கேட்டுக்கிட்டு செய்யறது தான் அமலாக்கத்துறை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
பேசும்போது சொன்னீங்க, ஒரு தீர்மானம் முதலமைச்சர் கொண்டாடும்போது அதிமுக எம்எல்ஏக்கள் இப்படிலாம் நடந்துக்கிட்டாங்க, மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்ற அந்த கொள்கையில் நம்ம பயணிக்கிறோம், மாநிலத்தின் நியாயமான உரிமைகளை பாதுகாக்கணும், மத்தியில் மாநில அரசுக்கிடையான உறவுகளை மேம்படுத்தணும், அதுக்காக குழு அமைக்கப்படுது ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் அப்படின்லாம் சொன்னீங்க. இது வந்து ஒரு கண் துடைப்பு நாடகம் அப்படிங்கிறாங்க அதிமுக.
கண் துடைப்பு நாடகம் என்பது வெளியில பொதுக்கூட்ட மேடையில நடந்துகிட்டு இருந்த விஷயம் இல்லை.
இது சட்டமன்றத்தில் நூத்தி பத்தாவது விதியின் கீழ் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருகின்ற முகத்தால் அனைவருடைய ஆதரவுக்காகவும் எடுத்து சொல்றாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த நூத்தி பத்தாவது விதியின் கீழ் அப்படின்னும் போது உங்களுடைய தலைவியாக இருந்த ஜெயலலிதா வாரத்துக்கு பத்து நூத்தி பத்து படிக்க வேண்டியது. அந்த நூத்தி பத்தினுடைய மரியாதையே அந்த அம்மையார் இருக்கும்போது போயிடுச்சு. ஆனால் ரியாலிட்டி நூத்தி பத்து அந்த இது வந்து முதலமைச்சர் இன்னைக்கு பயன்படுத்துறாங்கன்னா மிக தெளிவாக அற்புதமாக இந்த நாட்டினுடைய இறையாண்மையை பாதுகாக்க, மாநில உரிமைகளை பாதுகாக்க.
உதயகுமார் என்ன சொல்றாரு, மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது சுயாட்சி குறித்த குரல் எல்லாம் கொடுக்க மாட்டீங்க, இப்ப கொடுத்த என்ன பயன்? திமுக அமைச்சர்கள் மீது இப்ப குற்றச்சாட்டு பல வருது, அதை மடைமாற்றுவதற்கு தான் இதை போல நடத்துறாங்க, நாடகம் ஆடுறாங்க அப்படிங்கிறாங்க.
இவர்களுக்கு வந்து யார் எழுதி கொடுத்தா என்ன சொன்னா நமக்கு தெரியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் யூனியன் கவர்மெண்ட்ல ஒன்றிய அரசுல கூட்டணியாக இருக்கின்ற பொழுது, தலைமை கிடையாது கூட்டணி, கூட்டணியாக இருக்கின்ற போது சில விதிமுறைகள், இப்ப வாஜ்பாய் கவர்மெண்ட்ல சில நார்ம்ஸ் போட்டு கண்டிஷன்ஸ் போட்டு நம்முடைய முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அப்ப கூட்டணி வச்சாங்க. அதனுடைய விளைவாகத்தான் தொடர்ச்சியாக தான் உதாரணத்துக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன், சேது கால்வாய் திட்டம், சேது சமுத்திர திட்டத்தை ஒழுங்கா செஞ்சுக்கிட்டு வராங்க. அந்த திட்டத்தை மாநிலங்கள் இருக்கிற அந்த பகுதியெல்லாம் உயர்வடையுது. எல்லா ஹார்பரும் ஸ்மால் மைனர் போர்ட்டெல்லாம் மேஜர் போர்ட் ஆகக்கூடிய வழி எல்லாமே வியாபாரம் பெருக்கக்கூடிய அளவுக்கு வருகின்ற அந்த திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகம் அங்க இருந்ததுனால தான் செய்ய முடிஞ்சது. இன்னொன்னு தெரியுங்களா, அதை ஒழிச்சு கட்டினது ராமன் படத்தை காட்டி கடவுளை காட்டி கால்வாயை வந்து அடைச்சி நிறுத்தினது பிஜேபி. அந்த பிஜேபி ஏன் நிறுத்திச்சுன்னா, இலங்கை அரசாங்கத்துக்கு உதவி செய்யறதுக்கு, இலங்கைக்காரனுக்காக உதவி செய்ய கொழும்பு துறைமுகத்தை வளர்த்து எடுக்க இங்க இருக்கிற பிஜேபி தமிழ்நாட்டை விட்டு விட்டு இலங்கைக்கு உதவி செஞ்சுது. அது ஒரு பக்கம். இவர்கள் அன்னைக்கு நாங்க வந்து எங்களுடைய கூட்டணி கட்சி இன்னும் கூட பாருங்க, தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு இருக்கின்ற சாலைகள், அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் அந்த ஒன்றிய அரசினுடைய சாலை போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிற பொழுது பாஸ் பண்ணதுதான். அன்னைக்கு கூட அதை பாஸ் பண்ணும் போது எல்லாரும் கேட்கிறாங்களேன்னும் போது முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னார், முதல்ல தமிழ்நாடு தமிழ் மாநிலத்துக்கு பாஸ் பண்ணிட்டு அடுத்த வருஷத்தை அவங்களுக்கு கொடுனார். அதனுடைய விளைவுதான் இன்னைக்கு கன்னியாகுமரியிலிருந்து எல்லா இடங்களுக்கும் சாலை வசதிகள். இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருந்ததுனால வந்தது. இப்படி ஒவ்வொன்றும் நாங்க செஞ்சுக்கிட்டு இருந்தோம். எங்க ஆட்சி அங்க இருக்கும் பொழுது மாநில உரிமைகளில் எந்த விதத்திலையும் தடை சொன்னது கிடையாது. நீ சொல்லு பார்ப்போம்.
எடப்பாடியை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், இல்ல அதிமுக எவனா சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி இன்னும் வந்து கல்விக்கு ஒதுக்காம வச்சிருக்கிற நீ கேட்கிற, ஏன் அதை வந்து ஒதுக்க சொல்ல? ஆனால் அப்ப அப்படி கிடையாது. எல்லா விதத்திலேயும் இப்ப ஜிஎஸ்டியை கொண்டு வந்துட்டு அதன் மூலமாக என்ன அநியாயம் நடக்குது? ஜிஎஸ்டி மூலமாக மாநில அரசாங்கத்தினுடைய வரி வருவாய் வசூலிக்கின்ற அந்த நிலைப்பாடும் போயிடுச்சு. நீ வசூலிச்சு எங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டு அதுல பல ஆயிரம் கோடி ரூபாய் இன்னும் தரவே இல்லை. இப்படி மாநிலத்தினுடைய அனைத்து நடவடிக்கைகளையும் கொடுமைப்படுத்துகின்ற கொடூரமாக செயல் பண்ணிட்டு நாம தடுத்து மாநில சுயாட்சி தேவை, அதற்கான விதிமுறைகளை நாம் வகுக்கிறோம், உயர்நிலை செயல் நல்லா. இதெல்லாம் வந்து எடப்பாடி போன்றவர்களுக்கு புரியுதா புரியலையானே தெரியல. அந்த அதிமுக கூட்டம் என்பது பழைய கதையை எதையாவது சொல்லிட்டு ஏன் இதை கொண்டு வந்த, இதை நீ ஆதரிக்கிறியா இல்லையா, மாநிலத்திற்கு அதிகாரம் வேணுன்றதை ஆதரிக்கிறியா இல்லையா, இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மாநில உரிமைகளை பறிக்கின்ற செயலை தடுக்கிறதுக்கு வரியா வரலையா, இதுதான் கேள்வி. அது வர்றதுக்கு உனக்கு யோகிதை இல்லைன்னா என்ன, நீ அடிமை. அவர்களுடைய காலடியில் படுத்து கிடக்கிற மாதிரி போயிட்ட பிறகு நீங்க பேச்சு மட்டும் ஒண்ணும் குறைச்சல் இல்லை அந்த நபர்களுக்கு.
மாநில சுயாட்சி பற்றி முதலமைச்சர் இதை கொண்டுட்டு வரும்பொழுது பாஜக வெளிநடப்பு செஞ்சது. நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, மாநிலங்களுக்கு தனியாக முழு அதிகாரம் கொடுக்க முடியாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறார். மேலும் அவர் சொல்லும்போது, மாநிலங்களுக்கு இடையே திமுக பிரிவினைவாதத்தை தூண்டுகிறது, இந்தியா வல்லரசு நாடாக மாற வேண்டும் என்பதை இவர் விரும்பலையா, முதலமைச்சர் விரும்பலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புகிறார்.
மிக தெளிவாக நாம மட்டுமல்ல, அண்ணல் டாக்டர் அம்பேத்கர், பண்டித ஜவஹர்லால் நேரு அந்த காலங்களிலேயே மொழிவாரி மாநிலங்கள் பிரிப்பது குறித்து கூட கருத்து வேறுபாடுகள் வந்த பிறகு திரும்ப மொழிவாரி மாநிலங்கள் நமக்கு தேவைதான், நானே அதை ஏற்றுக்கொள்கிறேன் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அதெல்லாம் இது பண்ணும்பொழுது அதிகாரங்களை பற்றி பேசுகின்ற பொழுது ஒரு கருத்தை சொல்லுவாங்க எல்லாரும். என்ன கருத்து சொன்னாங்க தெரியுமா? மாநிலங்கள் சட்டப்படியான உரிய அதிகாரங்களை பெற்றிருந்தால்தான் நாடு, இந்திய துணைக்கண்டம், இந்தியா என்கின்ற நாடு வல்லரசாகும். இது வலிமையாக இருந்தால்தான் அது வல்லரசாகும். மாநிலங்களுக்கு அதிகாரங்கள் இல்லாமல், மாநிலங்கள் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சுன்னா இது வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். ஏன்னா சர்வாதிகாரத்துக்கு வழிவகுக்கும். இதெல்லாம் தலைவர்கள் சொன்னாங்க. இன்னைக்கு அந்த கருத்தை தான் இப்ப பிஜேபியினுடைய தலைவராக இருக்கிறவங்க எல்லாம் இப்ப வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க எதை குறித்து எதுக்காக செய்யறாங்க? இப்ப மாணவர்களுடைய கல்வின்னு நம்ம சொல்றோமே, இப்ப அந்த மாணவர்களுடைய கல்வியை எடுத்துக்கோங்க, இவர்களால் என்ன கேடு வந்தது? நீங்க மிக தெளிவாக கல்வியை வந்து பொதுப்பட்டியலுக்கு போச்சு. பொதுப்பட்டியலுக்கு போனதன் காரணமாக என்ன ஆச்சு? இப்ப நீட்டு வந்தது. நீட்டு வரும் பொழுது அந்த நீட்டின் மூலமாக பெரும் கொள்ளை, கோடிக்கணக்கில் பாரதிய ஜனதாக்காரர்கள் கொள்ளையடிக்கிறார்கள் நான் குற்றம் சாட்டுறேன். என்ன தெரியுங்களா, மத்தவங்கள ஊழல் லஞ்சம் அது வாங்கினாங்க இதை வாங்கினான்னு அவனுக்கு தான் பேசுவானுங்க. ஆனா உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மாநிலத்துல எல்லா மாநிலத்திலுமே பிளஸ் டூ வரைக்கும் நல்லா போராடி படித்த நம்முடைய இளைய மாணவர்கள் நூத்தி இது ஒரு ஆயிரத்தை தாண்டி மதிப்பெண் வாங்குறாங்க. ஆனா நீட்டை வச்சு அவங்களுக்கு இடம் கிடைக்கிறது, அவர்களுடைய படிப்பையே அங்க இல்லை. ஆனால் வெறும் எண்ணூறு அறுநூறு ஐநூறு வாங்கி பாஸ் பண்றாங்க. அவங்கெல்லாம் நீட்ல பாஸ் பண்ணி டாக்டரா போறாங்க. ஆரோக்கியம் இல்லாத ஒரு மருத்துவத்தை மருத்துவர்களை எதிர்காலத்தை உருவாக்குறதும் இந்த காவி கூட்டம் ஒண்ணு, நம்பர் ஒன். நம்பர் டூ என்ன தெரியுங்களா, கொஸ்டின் பேப்பரை லீக் பண்றது, ஆள் மாற்றி அடையாளம் தெரியாதவங்களை எழுத வைக்கிறது, காப்பி எடுக்க வைக்கிறது, இதெல்லாம் வடநாட்டுல செஞ்சுட்டு முந்நூறு இடம் இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜுக்கு ஐநூறு பேர் பாஸ் பண்ணுவாங்க. எல்லாம் திட்டம் போட்டு உக்காந்து பாஸ் பண்ணிட்டு ஐநூறு பேருக்கும் ஏது இடம்? அதனால நீங்கள் இந்த தொகையை கொடுத்தாதான் காலேஜ். நீட்ல பாஸ் பண்ண பிறகும் லட்சக்கணக்கான பணத்தை வாங்கிட்டு கல்லூரியில இடம் தர்றது. நீட்ல தேர்வு பெற்றும் கூட மருத்துவக் கல்லூரியில் சேராதவர்கள் நிறைய இருக்காங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்றோம்னா, இப்ப மாநிலத்துல இருந்ததுன்னு வச்சுங்க கல்வி, அந்த உயர்கல்வியின் மூலமாக நம்முடைய மாநிலத்து பிள்ளைகள் எத்தனை உயர்ந்த டாக்டர்களாக இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்காங்க. அந்த நிலையை இவன் கெடுக்கிறான். உயர்கல்வியிலையும் கெடுக்கிறான், மற்ற இடங்களிலும் நம்முடைய மாநிலத்தினுடைய அதிகாரங்களை இவர்கள் பெற்றுக்கொண்டதன் மூலமாகத்தான் எல்லா வகையிலுமே மோசடி நடக்குது. இப்ப இவனுங்களுக்கு வந்து புதிய எஜமானர்கள் மாதிரி கிடைச்சிட்டாங்க எடப்பாடிக்கு. அதனால தலையை குனிஞ்சிங்கன்னா அவங்க பின்னால ஓடுறதை தவிர வேற எந்த வேலையும் கிடையாது. உண்மையை சொல்லணும்னா நயினார் நாகேந்திரன் பொறுப்பை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக அவருடைய பேச்சு அவருடைய செயல்கள் எப்படி இருந்தது? இன்னைக்கு பாஜகவுல சேர்ந்து பாஜகவுல பொறுப்பை கொடுத்துட்டாங்கன்றதுக்காக அந்த கடமைக்காக பேசுறாங்களே தவிர, கட்சி மாறியாச்சுன்னு பேசுறாங்களே தவிர, உண்மையான கொள்கை என்பது அவருக்கும் மனசாட்சிக்கும் தெரியும். அதுல வந்து நம்ம எந்த நிலையும் பார்க்க முடியாது. இப்ப பாருங்க, இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு ஏழை எளிய மக்களுக்காக வந்தது தானே, அந்த அதிகாரத்தையும் கையில வச்சுக்கிட்டு நிதியை தரண்டான்னு சொல்லி இப்ப கிட்டத்தட்ட மூன்று நான்கு மாதங்களாக பணமே அனுப்பல. அப்ப என்ன அர்த்தம்? அதனாலதான் நம்ம கேட்கிறோம், மாநிலங்கள் கல்வியாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் இன்னும் பிற மா நன்மைகள் எல்லாமே செய்யறது வந்து மாநில அரசு தான். அதுக்கு சுயாட்சி வேணும். குரலை கொடுத்துட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ராஜமன்னார் தலைமையில ஒரு குழு அமைச்சு ஆணையம் அமைச்சது முத்தமிழறிஞர் கலைஞர்.
மாநிலங்களுக்கான உறவுகளும் மாநிலங்களுக்கான உறவை மேம்படுத்தவும் அப்படி அமைச்சார் ராஜமன்னார் குழு அமைச்சார். அதை போலதான் இதே போல நூத்தி பத்து விதியின் கீழ் அன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்றினார் கலைஞர். அதனுடைய அடிப்படையிலேயே பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்முடைய முதல்வர் அதை நிறைவேற்றி இருக்கிறார். இதுல வந்து நம்முடைய அதிகாரத்திற்கேற்ப நம்ம போராடுறோம், அதை புரிஞ்சுக்கணும். ஏன் நீங்க அப்ப ஏன் இது பண்ணலையா? எங்களுடைய அதிகாரத்திற்கேற்ப போராடி நாங்க சாதித்தோம் என்பது எல்லாருக்கும்.
தேர்தலை மனசை வச்சு இது போன்ற அறிவிப்பெல்லாம் வெளியிடுறாங்க அப்படிங்கிறார் நயினார் நாகேந்திரன்.
இப்போ இந்த அறிவிப்புகளை மக்கள் விரும்புகிறார்கள்ன்றதை நயினார் நாகேந்திரன் ஒத்துக்கிறார். அதனுடைய கருத்து. அப்ப மக்கள் விரும்புறாங்க, மக்கள் விரும்புறதுக்காக இவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு நயினார் நாகேந்திரன். நன்மைகளை செய்வது இந்த தீர்மானங்களும் இந்த கோரிக்கைகளை செய்கிற முதல்வர் தான் என்பதை தன்னுடைய வார்த்தைகளின் மூலமாகவே நயினார் வந்து ஒத்துக்கிட்டு இருக்கார். அதுதான் இந்த கேள்வியிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும். அது என்ன தேர்தல் வர்றதுக்காக, இப்போ வர்றதுக்காக, அப்போ வர்றதுக்காக, இதெல்லாம் பிஜேபியினுடைய மோசடித்தனமான வேலை. இந்த கோயிலை கட்டுறேன், அதை கட்டுறேன், இதை கட்டுறேன்னு அங்கெல்லாம் வந்து முடிச்சுட்டு இப்ப என்ன பண்றாங்க தெரியுங்களா? மாநில தேர்தல் வரப்போகுதுன்ட்டு ஒரு ஏதோ ஒரு ஸ்டேட்ல சீதை கோயில் கட்ட போறேன்ட்டாங்க நரேந்திர மோடியை அந்த அமித்ஷா. எதுக்கு? ஓட்டு வாங்குறதுக்கு. அந்த மாதிரி நாடகம்லாம் நமக்கு தெரியாது, நாம தெளிவாக இருக்கோம்.
மத்திய அரசு தொடர்ந்து தமிழகத்துக்கும் தமிழக மக்களுக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறது. இதனால தமிழக மக்களும் பயன்பெறுறாங்க. மாநில வளர்ச்சியில் மத்திய ஆட்சியின் பங்கை மறைச்சு இவங்க பேசுறாங்க அப்படிங்கிறாரு ஜி கே வாசன்.
வாசனுக்காக நம்ம வருத்தப்படுறோம். ஏன்னா எல்லாருமே வந்து கை கட்டி சேவகம் செய்ய வச்சுட்டது பிஜேபி. ஒரு ஒரிஜினல் அந்த காலத்து காங்கிரஸ்காரரா இருந்தவங்க இன்னைக்கு போய் இப்படி ஒரு சேவகம் செய்யறதை பத்தி நம்ம ஆச்சரியப்பட வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஒன்றிய அரசு மாநிலத்துக்கு நிறைய செய்தான். ஒன்னே ஒண்ணு சொல்லுங்களேன் பாப்போம், நல்லா ஒழுங்கா ஒண்ணு செஞ்சதை. நாம என்ன சொல்றோம், கல்விக்கு நிதியை வந்து தரல அப்படின்னு சொல்றோம். நீங்க அதை மறுத்து இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி நூறு கோடி எல்லாம் கிடையாது கொடுத்தாச்சு அப்படின்னு வாசன் சொன்னார்னா அதுக்கு ஆதாரத்தை கொடுத்தாருன்னா நம்ம ஏத்து தெரியுங்களா? நாடாளுமன்றத்தினுடைய நிலைக்குழு, நாடாளுமன்றத்தினுடைய நிலைக்குழு என்பது இன்னைக்கு உயிரோடு இருக்கிற நாடாளுமன்றம். அந்த நாடாளுமன்றத்தின் நிலைக்குழு, அந்த நிலைக்குழு ஒன்றிய அரசை கண்டிக்கிறது. தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதியை ஏன் ஒதுக்கவில்லை, உடனடியாக கல்வி நிதியை அனுப்பணும்னு. அப்ப நிலைக்குழு கண்டிக்கும் போது வாசனுக்கு அதெல்லாம் தெரியல. அதுக்காக நாம வந்து வருத்தப்படுறதை தவிர வேற என்ன செய்ய முடியும்? இன்னும் அதே போல ஒண்ணு ஒண்ணா எடுத்து பார்த்தீங்கன்னா இப்ப அந்த கல்வி, மருத்துவம் போன்ற நிலைகளிலும் ஒன்றிய அரசு நமக்கு வர வேண்டியவைகளை நிறுத்தி வைத்திருக்கிறது என்ற அந்த கொடுமையை புரிஞ்சுக்கிட்டு இப்ப ஜிஎஸ்டி, அதுக்கு முந்தி வரி வருவாய் நாமும் மாநிலங்கள் இருக்குது, இப்ப ஜிஎஸ்டி வந்துச்சு. ஜிஎஸ்டி மூலமா ஒரு டீ குடிக்கிறதுல இருந்து சாதாரண ஏழை எளிய மக்கள்ல இருந்து எல்லாரும் பாதிக்கிற மாதிரி வரியை போட்டு எடுத்துக்கிட்டு போற, அதையும் ஒழுங்கா மாநிலத்துக்கு தர்றது இல்லை. அதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ புதுசா என்ன பண்ணிருக்க, கேஸ் சிலிண்டர், கேஸ் சிலிண்டர் மூலமாக அதுக்கு ஐம்பது ரூபா அதிகபட்சமாக வாங்கி லட்சக்கணக்கான கோடியை கொள்ளையடிக்கிற பாஜகவை எப்படி வாசன் போய் ஆதரிக்கிறாரு? இப்ப மாநிலத்திற்கு வந்து என்ன நிதியை கொடுத்துட்டதாக இவர் வந்து ஓகே பண்றாரு? என்ன கொடுத்தது? ஒரு திட்டத்தை சொல்லுங்க. நம்முடைய அரசின் மூலமாக செய்யக்கூடிய திட்டங்கள்ல நாங்க தான் செஞ்சோம் நாங்க தான் செஞ்சோம்னு வேணா வந்து ஏறிக்கலாமே தவிர வேறு எதுவுமே கிடையாது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த மின் கட்டணம், இந்த உதய் மின் திட்டம்னு ஒரு திட்டம் வந்து தெரியுங்களா? உதய் மின் திட்டம் யாரு? இவர் தான் மோடிஜி அண்ட் அமித்ஷாஜி இருக்காங்களா? உதய் மின் திட்டம் என்னையா உதய் மின் திட்டம்னா அந்த எடப்பாடியை கூட்டு கேட்டீங்கன்னா தெரியும். இன்னைக்கு அவங்க பின்னால அந்த எடப்பாடி அதுல கையெழுத்து போட எதிர்க்க கூட இல்லை, பேசக்கூட இல்லை, எதுவுமே செய்யாம கைட்டு. அதனால என்னாச்சு தெரியுங்களா? உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டதனால் மின் கட்டணத்தை நிர்ணயிக்கின்ற உரிமையை மாநில அரசிடமிருந்து ஒன்று இந்த உதய் மின் திட்டத்தின் மூலமாக இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத யாருக்கும் புரியாத பல வேலைகளை யூனியன் கவர்மெண்ட் செய்து செய்துட்டு இப்ப என்ன சொல்லி திட்டம் போட்டாங்களா தெரியுமா? ஃபைனலா ஒண்ணு நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு அரசு இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள தேர்தலை சந்திக்கணும். தேர்தலை சந்திக்க போகின்ற காரணத்தால் எவ்வளவு நெருக்கடி கொடுக்கணுமோ கொடுக்கணுமா, பணத்தை நிறுத்து, இதுக்கு நிறுத்து, அதுக்கு நிறுத்து, எல்லாத்துலயும் நிதி இல்லாம முதலமைச்சர் கஷ்டப்படட்டும், அவர் தவிக்கட்டும். அப்போ பொதுமக்கள் வந்து அது செய்யல இது செய்யலன்னு நம்ம போராட்டத்தை கிளப்பி விடுவோம். அரசாங்கத்தை நாம எவ்வளவு தொல்லை கொடுக்கணுமோ அவ்வளவு கொடுக்கணும்னு முடிவு பண்ணி இப்ப பயன் இறங்கியிருக்கானுங்க. கூட்டணி அமைக்கிறது, அந்த கூட்டணி அமைக்கிற கதை கூட உங்களுக்கு தெரிஞ்சு. இதையெல்லாம் செய்துவிட்டு இந்த கேள்விகளை வாசன் கேட்கிறாருன்னா நம்ம வருத்தப்படுறோம். வாசன்
அவர் என்ன சொல்றாரு? தமிழக அரசு கொண்டுள்ள மாநில சுயாட்சி தீர்மானம் அறிவிப்பு ஏற்புடையதல்ல.
அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அவங்க அந்த காலத்துல இருந்து இவங்க என்ன நினைச்சுக்கிற மாநில சுயாட்சி தீர்மானம் அப்படின்றது வந்து திமுகவினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இன்னைக்கே அந்த மூவரின் வடிவாக முதல்வர் தளபதி, எல்லாரும் திராவிட மாடலே வந்து மாநில சுயாட்சி, அதனால நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு யோசிக்காம சிந்திக்காம சொல்ற காரணத்தினால்தான் நம்ம முதலமைச்சர் பார்த்தாரு, இந்த மாதிரி ஆட்கள்லாம் நடிக்கணும், உண்மை தெரிஞ்சே நடிக்கணும் ஒண்ணு, இல்ல புரியாம இருக்கணும். அதனாலதான் என்ன பண்ணாரு, இப்ப அவர் அமைத்திருக்கிற அந்த உயர்நிலை குழு, நல்லா யோசிச்சு பாருங்க. நீதியரசர், உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதியரசராக இருந்த குரியன் ஜோசப் அவர் தலைமையில் அசோக் வர்தன் ஷெட்டி ஐஏஎஸ் ஆக ஐஏஎஸ் ஆபீசர், முன்னாள் வைஸ் சான்சலர், அவரும் முன்னாள் தமிழ்நாடு திட்டக்குழுவினுடைய தலைவராக இருந்த பேராசிரியர் மு நாகநாதன், மூணு பேரும் இந்திய துணைக்கண்டத்தில் அனைவராலும் ஒப்புக்கொள்ளக்கூடிய அறிவார்ந்தவர்கள். அவர்கள் மூலமாக மத்திய மாநில அரசுகளுக்குரிய உறவு நிலைகளை ஆய்வு செய்து நாட்டினுடைய நன்மைக்கு வளத்திற்கு எதை எப்படி செய்யலாம் என்ற கருத்தை தெளிவாக ஆய்வு செய்து அறிக்கை கொடுப்பாங்க. அந்த அறிக்கையை படிச்சுட்டு அப்புறம் வாசன்லாம் பேசட்டும், அதுக்கப்புறம் பிஜேபியில இருக்கவங்க எல்லாம் உண்மையை வந்து என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம். அந்த அளவிற்கு சிறப்பாக அந்த கமிட்டி அமைச்சிருக்கிறாங்க. அதனுடைய பணி துவக்கப்படுகிறது. அதன் முடிவுல தான் இதனுடைய உறுதிப்பாடும் நியாயமும் தெரியும்.
நீங்கள் அதிமுக பாஜக கூட்டணி வச்சதுக்கப்புறம் கடுமையாக என்ன விமர்சிக்கிறீங்க, திமுகவும் விமர்சிக்குது. நாங்கள் கூட்டணி வச்சா உங்களுக்கு என்ன அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இன்னொன்று, கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படின்னு எல்லோரும் விமர்சிக்கிறீங்க. அவர் வந்து இன்னைக்கு மறுத்திருக்கிறார். அமித்ஷா வந்து அதிமுகவுடன் கூட்டணின்னு தான் சொன்னாரே ஒழிய கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்லலை அப்படிங்கிறார்.
இதுல ரெண்டு விதமா பார்க்கலாம். இவர்கள் அவருடைய எடுபிடிகளாக இருந்து ஏற்கனவே டெல்லியில மிரட்டி பயமுறுத்தி வரவழைச்சு டெல்லியில பேசி வெளியில வந்து நீ சொல்லாத நான் சொல்றேன்னு சொல்லி எடப்பாடி நிருபர்கள்ட்ட நான் மாநில அரசு நிலையை பத்தி பேச வந்தேன், கூட்டணி பத்தி பேச வரலன்னு ஓடியாந்து மறுநாளே மூஞ்சில ஓங்கி அரைஞ்சா மாதிரி அமித்ஷா நாங்கள் வந்து கூட்டணி பேசிட்டோம் அப்படின்ற வார்த்தையை சொல்ல எடப்பாடிக்கு அங்கேயே ஒரு அடி உழுந்தது. திரும்ப அமித்ஷா வரார். நல்லா புரிஞ்சுக்கணும், இங்கதாங்க திராவிடம், திராவிட இயக்கம், திராவிட மாடல், அது தமிழ்நாட்டின் நன்மையை கருதி சொல்றோம். மிக தெளிவாக நீ கூட்டணி பேச வர, உன் கட்சிக்காரன் யாராவது கூட வருவான், இல்ல இங்க இருக்கிறவன் யாராவது வருவான், இல்ல அந்த நபர்கள் ஆட்டுக்குட்டி போன்ற யாராவது ஒருத்தர் கூட்டு வரலாம், தப்பு சொல்ல. கூட்டணி பேசுவதற்கு முன்பு நேராக அமித்ஷா எங்க போகிறார் எல்லாரையும் நினைச்சு பார்க்க சொல்லுங்க. துக்ளக் குருமூர்த்தி, துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அரை மணி நேரம் இல்ல, ஒரு மணி நேரம் இல்ல, ஒன்றரை மணி நேரம் அங்க போய் அமித்ஷா உட்கார்ந்து இருந்தா என்ன அர்த்தம்? ஒரு ஆர் எஸ் எஸ் அலுவலகத்தில் தமிழ்நாட்டினுடைய பிஜேபி கூட்டணி பற்றி முடிவு செய்யப்படுகிறது. இதுதான் துவக்கம். எடப்பாடி போன்றவர்களையும் நம்ம சொல்றோம், எடப்பாடி கூட இருக்கவங்களுக்கும் சொல்றோம். ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல ஆலோசனை செய்து அந்த ஆய்வின்படி அமித்ஷா வந்து கூட்டணின்னு சொல்லிட்டு போற, நீ பின்னாலேயே ஓடுற, வெளிநடப்பு செய்யற, எல்லாம் பண்ற, வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல? ஆர் எஸ் எஸ் காரர்கள் என்ன சொல்லிருக்காங்க தெரியுங்களா? அந்த செய்தியும் சொல்றேன். மிக தெளிவாக முடிவு பண்ணிட்டாங்களாம். திமுக வலுவா இருக்கு, திமுக கூட்டணி வலுவா இருக்கு, திமுக ஆட்சிக்கு வர்றதுல தடை கிடையாது, வந்துரும்.
திமுக ஆட்சிக்கு வந்தாலும் நாம எடப்பாடி தலைமையில நிக்கிறோம்னு சொல்லிட்டு நாம நிற்கின்ற பொழுது குறைந்தபட்சம் ஒரு முப்பதுல இருந்து நாற்பது எம்எல்ஏக்களாவது பாரதிய ஜனதா உள்ள போயிடும். பாரதிய ஜனதா இந்த ஆண்டு உள்ள போயிடுச்சுன்னா அதுக்கு அடுத்த ஆண்டு அதுக்கு அடுத்த ஆண்டு அடுத்த தேர்தலில் பார்த்துக்கலாம். திமுகவிற்கு நேரடி எதிரி பாரதிய ஜனதா தான், இங்க வேறு எந்த கட்சியும் கிடையாது என்று அதிமுகவை அழித்து ஒழித்து சுத்தமா ஒண்ணு இல்லாம நிர்மூலமாக்கிடுவோம். ஆக்கிட்டு திமுக வெர்சஸ் பிஜேபி, திமுக எதிர் பிஜேபின்னு ஆக்கணும்னு ஆசைப்பட்டு திட்டம் போட்டிருக்கானுங்க. அவனுங்களுக்கு ஆட்சிக்கு வரணுன்றதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டுல இரண்டாவது பெரிய கட்சி நாங்க தான் நாளைக்கு சொல்லணுன்றதுக்காக இந்த கட்சியெல்லாம் கூட்டணி சேர்த்து காசை கொடுத்து ஆளை விலைக்கு வாங்கி இறங்குறாங்க. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதை முதல்ல எடப்பாடி போன்றவர்கள் தெரிஞ்சுக்கணும். பிஜேபி உள்ள போறதுக்கான பிளான் பண்ணி வந்திருக்கிறான். பிறகு வந்து அவர்களுடைய மோசடித்தனம்லாம் ஆர் எஸ் எஸ் தனத்தெல்லாம் காட்டுவாங்க. அதுக்கான ஒரு ஸ்டெப்பு வச்சுட்டாங்க. இந்த ஸ்டெப்பு தமிழ்நாட்டு மக்கள் உரிய அடி கொடுத்து பிஜேபி ஒரு எம்எல்ஏ கூட வராத அளவிற்கு செய்கின்ற நிலையை இப்பவே மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நீ குருமூர்த்தி ஆபீஸுக்கு போயிட்டு வந்துட்டா தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் அறியாதவர்கள் எல்லாம் மூடர்கள் அல்ல, எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஒன்றரை மணி நேரம் பேசிட்டு வராங்க. வந்து எடப்பாடியை கூப்பிட்டு, ஏன்னா அவங்க அந்த ஆளுக்கு ஒரு மரியாதை கூட கிடையாது, சும்மா சாதாரணமா பேசி வெளியே திருத்திட்டாங்க. அதுக்காக சொல்ல வரோம், கூட்டணி அவர்களுடைய திரையை கிழித்தது, அவர்களுடைய உண்மை நிலையை நாட்டுக்கு காட்டிவிட்டது. கூட்டணி பேச்சின் துவக்கம்.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.